மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது ஜெயந்தி விழா மற்றும் 68வது குருபூஜையை முன்னிட்டு இராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் தமிழக அரசு சார்பில் மரியாதை செலுத்துவதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வருகை தந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முதல்வர்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாட்டுடைய விடுதலைக்காக தன்னையே ஒப்படைச்சுக்கிட்டு உழைத்திருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனுடைய நினைவிடத்துல இன்னைக்கு எங்களுடைய மரியாதையை செலுத்தி இருக்கிறோம். பசும்பொன் திருமகனோட புகழை பற்றி சொல்லணும்னா, பேரறிஞர் அண்ணா அவர்கள் பெருமையோடு எடுத்து சொன்னதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். அன்றைய அறம் வளர்த்த பாண்டிய மன்னர்கள் ஒருமித்த இளவல் மாதிரி கம்பீரமாக காட்சியளித்த தேவர் திருமகன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் பசும்பொன் திருமகனாரை மனதார பாராட்டியிருக்கிறார். 1963ஆம் ஆண்டு பசும்பொன் அவர்கள் நிறைவேறிய போது பேரறிஞர் அண்ணா அவர்களும் தலைவர் கலைஞர் அவர்களும் அன்றைக்கு கழகத்தில் இருந்த மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் லட்சிய நடிகர் எஸ்எஸ்ஆர் அவர்களும் இந்த பசும்பொனுக்கு வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. இன்னைக்கு ஏராளமான அரசியல் தலைவர்களும் பொதுமக்கள் வந்து பசும்பொன் திருமகனின் பாம்பன் பாலத்தை கட்டிய நீலகண்டன் அவர்கள் தான் இதையும் கட்டியிருக்கிறார். அதே போல பி.கே. மூக்கையா தேவர் அவர்களுடைய முயற்சியால் அமைக்கப்பட்டு மதுரையில் இன்றைக்கு கம்பீரமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய தேவர் சிலை திறப்பு விழாவுக்கு அன்றைக்கு குடியரசுத் தலைவராக இருந்த வி.வி. கிரி அவர்களை அழைத்துக் கொண்டு வந்து அந்த விழாவிற்கு தலைமை வகிச்சவரும் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான். பசும்பொன் திருமகனுடைய நினைவை போற்றக்கூடிய புகழை சொல்லக்கூடிய வகையில தலைவர் கலைஞர் அவர்கள் செய்த முன்னெடுப்புகளை தலைப்புச் செய்திகளாக சிலவற்றை மட்டும் நான் இங்கே பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். மதுரை ஆண்டாபுரம் பாலத்துக்கு முத்துராமலிங்க தேவர் பாலம் என்று பெயர் சூட்டினார். காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக அந்த பல்கலைக்கழகத்திற்கு தேவர் பெயரால் 25 லட்சம் மதிப்பிலான அறக்கட்டளையை உருவாக்கினார்.
2007ஆம் ஆண்டு பசும்பொன் திருமேனியாருடைய நூற்றாண்டு விழாவை மாபெரும் அரசு விழாவாக கொண்டாடினார். பசும்பொன் திருமண நினைவிடத்துல அணையா விளக்கை அமைச்சது, தேவர் இல்லத்தை 10 லட்சம் ரூபாயில புதுப்பிச்சது, 9 லட்சம் ரூபாயில நூற்றாண்டு விழா வளைவு அமைத்தது, 9 லட்சம் ரூபாயில புகைப்பட கண்காட்சி, 4 லட்சம் ரூபாயில நூலகம், 5 லட்சம் ரூபாயில முடி இறக்கக்கூடிய இடம், 5 லட்சம் ரூபாயில பால்குட மண்டபம், 5 லட்சம் ரூபாயில முளைப்பாரி மண்டபம், நினைவகத்தை சுற்றி இருக்கக்கூடிய சாலையை கல் சாலையாக்குனது தலைவர் கலைஞர் அவர்கள். இப்படி நிறைய செய்திகள் செய்து பெருமைப்படுத்தியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, பசும்பொன் திருமணனுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பசும்பொன் கிராமத்துக்கு மட்டும் மொத்தமா 2,05,45,000 ரூபாயில பல்வேறு பணிகளை செஞ்சு கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு. 1989ல மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்னு புது இடஒதுக்கீடு உரிமை உருவாக்கி கல்வி வேலைவாய்ப்பில இந்த சமூக மக்கள் முன்னேற வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தவரும் தலைவர் கலைஞர் தான். கழக ஆட்சி முதன் முதலாக உருவானப்போ பல்வேறு சமூகங்களை சார்ந்த பிரமுகர்கள் எல்லாம் தங்களுடைய மக்களுக்கான கல்வி மேம்பாட்டுக்காக கல்லூரிகளை தொடங்க திட்டமிட்டாங்க. அதை அனைத்துக்கும் அனுமதி வழங்கியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதிலும் குறிப்பா முக்குலத்தோர் சமூகம் தங்கள் பெரும்பான்மையா வாழும் இடங்கள்ல கல்லூரிகள் அமைக்க திட்டமிட்டாங்க. முன்னாள் பேரவைத் தலைவர் செல்லபாணி அவர்கள் தலைமையில தேவர் கல்விச் சங்கம் உருவாக்கப்பட்டுச்சு. அதோட சார்பில் மேல நீலிகநல்லூர்ல அமைந்த பசும்பொன் தேவர் கல்லூரி, அந்த கல்லூரிக்கு அனுமதி வழங்கினதோடு 44.94 ஏக்கர் நிலத்தையும் தலைவர் கலைஞர் அவர் வழங்கியிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த கல்வி நிறுவனம் என்ன நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டதோ அதை சீர்குலைக்கக்கூடிய வகையில சில தனிநபர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருந்தது. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த வட்டாரத்து மக்கள் தொடர்ந்து போராட்டத்தை கூட நடத்திட்டு இருந்தாங்க. அப்ப ஆட்சி அமைந்ததும் தீர்வு காண்போம்னு நான் சொன்னேன். 2021ல நம்ம திராவிட மாடல் ஆட்சி அமைந்ததும் அதை மீட்டிருக்கிறோம். இப்போ அரசு மேற்பார்வையில அந்த கல்லூரி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சிறப்பா நடத்த நிர்வாக ரீதியா எல்லா உதவிகளையும் நம்முடைய திராவிட மாடல் அரசு நிச்சயமாக உதவி செய்யும் என்ற அந்த நல்ல செய்தியை கூட நீங்க தெரிவிச்சுக்க விரும்புறேன். தேவர் ஜெயந்தி விழாவின் போது கூட்ட நெரிசலை தவிர்க்கக்கூடிய வகையில வெயில் மற்றும் மழையிலிருந்து பொதுமக்களை பாதுகாக்க பசும்பொன் திருமகனார் நினைவிடத்துல 1,55,00,000 ரூபாய் செலவுல புதுசா அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் அரங்கத்தை கடந்த ஆண்டு வந்தா திறந்து வச்சேன். புதுசா பசும்பொன்ல ஒரு திருமணம் அமைக்கணும்னு ஒரு கோரிக்கையை வந்து கொண்டிருக்கிறது. அந்த கோரிக்கையை உடனடியாக ஏற்று 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டுள்ள தேவர் திருமகனார் பெயர்ல திருமண மண்டபம் அமைக்கப்படும் என்று இந்த நேரத்தில் நான் உறுதியளிக்கிறேன்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.